எவனன்றா குத்தா?
வீட்டை தேடி வந்தேன்.
வீட்டை தேடி வந்தோம்.
நீ ஆளே இல்ல.
முத்தாட்டாட்டி வந்தான்.
உம்மால பார்த்தேன்.
யார் உங்க அம்மால?
என்னடா?
யாருடா?
ஏய்
ஒருத்த யாரு உங்க அம்மால? ஏ வாடா.
ஏய், யாரா தட்டி கேட்கவா?
யார பார்த்து உங்க அம்மாலன்றா? ஏ வாடா. அம்மால என்ன?
என்னடா சொன்னீங்க?
ஒன்னும் இல்ல, காத்து வரல சார்.
ஏய், நான் என்னடா தவறா சொன்னேன்?
கொடுக்க முடியுது எப்ப பார்த்தோம்.
ஏய், நான் என்ன தவறா சொன்னேன்?
ஓத்தான்னு கேட்டா உங்க அம்மான்னு கேட்கறான்.
என்னடா?
எவனா இருந்தாலும் நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
அதனால
ஐயான்னு கூப்பிட்டு பாரு, தம்பின்னு கூப்பிட்டு பாரு, அண்ணான்னு கூப்பிடுவான். ஓத்தான்னா உங்க அம்மான்றான்.
ஏய் டேய், ஏய், வீட்டை தேடி வந்தேன்.
வீட்டை தாண்டி வந்தோம்.
ஊத்தாட்டாத வந்தான்.
உங்க அம்மாவை பார்த்தேன்.
எங்க அம்மாவை மம்மி சொல்ல.
ஆமாட்டா. ஏ மம்மி, மம்மி கிட்ட கொடுத்தேன்.
மச்சான் கத்த சொன்னான்.
ஏய், பணத்தை உங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்.
ஏய்,
அந்த பணத்துக்கு சாட்சி யார் தெரியுமா?
யாரு?
உன் பொண்டாட்டி காமினி.
யார் யார் யார்?
அவன் பொண்டாட்டி காமினிடா.
உன் பொண்டாட்டி காமினி.
நேத்தா நேத்தா அதான் நேத்தா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி. என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
என் பொண்டாட்டி பேருடா
உன் பொண்டாட்டி பேரு காமினி, இவர் பொண்டாட்டி பேரு யாமினி.
காமினி.
யாரு? யாரு?
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தா இவர் பொண்டாட்டியை பார்க்கலாம்.
யாரு?
டீ கடை வச்சுக்குது, ஒரு கண்ணு கிடையாது.
யாரு?
எப்ப வந்த விக்கிய
டேய், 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 டேய்.
டீ சாப்பிடல, டீ மட்டும் தானே வந்துக்கிற பொட்டிக்கார கூட வந்துக்கிறா.
என்ன ஒரு நேரம்.
டேய், டேய், என்னுடைய மனைவியோ பேரழகுபடுத்துவது.
எப்படியா முண்டை மிளகாத்தூளை வாரி கொட்டுறாடா.
கதையில என்ன டேய், பேரே படங்க.
என்ன ஒரு நாடகம் விக்கிய.
பாத்துருக்கீங்களா?
உன் பொண்டாட்டிய நான் பார்த்த பார்த்தால நீயே பார்த்த.
படங்க படங்க
ஐயா டேய், விளையாட்டு வினையா முட்டு போடும்.
டேய், எதுவும் பேசாத. பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தல, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி. ஒருத்த இவனு ரெண்டு பேர் தானே, அவளை கூட அச்சுக்கிடா. எம்மா வேணுமோ அச்சுக்குங்க.
டேய், டேய்.
பணத்தை அவளோட கொடுத்துட்டு என் சூத்த ஏன் கேப்பீங்க?
ரெண்டு பேருமே வா
கொண்டு வந்து அச்சுக்கோ. ரெண்டு பேரும் ஆஃபர்.
மச்சான், ஆப்பர் லேட்டா.
ஆமா.
நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ரெண்டுமே எனக்கு தான்டா. ஆமா.
இவரு கையிலே மோய போய் கிடக்குது.
படங்க, ஏய், படங்க. வாங்க.
உனக்கு நீ ஏன் இங்க கூத்தாடிக்கிற? வீட்டுல ஏமா ஆடிக்கிற?
இவங்களே நம்ம அசிங்கப்படுத்துறாங்க. டேய்.
டேய், ஊருடன் பகை வேரோடு கடும்.
அதுக்கு ஆமா.
பணம் வாங்கினல்ல, ஆட்ட ஆடுவா.
டேய், அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா. ஆவணி தள்ளுபடி. ஆவணி மாசம் உனக்கு தள்ளுபடி.
ஆடி தள்ளிப்பட்ட ஆவணி மாசம்
ஆவணியும் தள்ளுபடி, இதுல தள்ளுபடி.
இவ்வளவு வேகமா போறிய, இந்த நாடகம் ஆடுற விட்டா வேற என்ன வேலை தெரியும்?
அடங்கோத்த கேட்டா படுற கேள்வி.
டேய்,
அடியா உமாவா. நான் தாண்டா கம்பெனில ஏமாந்த ஆளு.
ஏய், என்ன கேட்டுக்கலாமா?
ஆளுங்களை அர்த்த தண்ணி பானையில போட்டு
ஏய், என்ன கேட்டுக்கலாமா?
என்னடா வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு?
ஆ, இதை விட்டா டேய் டேய்,
இத விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
அவருக்கு தெரியுங்க. அவருக்கு என்ன வாதியாராச்சே, என்ன
என்னடா வேலை தெரியும்?
அம்மாவனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்துனான். போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன். எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தமோ அவன் தாண்டா உளறிக்கினே எங்களை அடிக்கிறான்.
டேய், கேட்டமோ யாரு யாரு
வளர்ந்து அச்சா கூட பரவாயில்ல.
நடா பாவம் பண்ணோம்.
ஏடா
பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் பொறி உண்டை விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் பாப்பு காடு விற்கிறவனும் கரும்பு வெட்டுறவன்லாம் சேர்த்துட்டு அவன் அவன் ஆட்டம் ஆடிக்காங்க.
ஏன் சிசி எனக்கு கேளு.
யாரா சித்தியா? ஏய்,
ஏய் ஏய், ஏய் வந்தா எங்க தேடுற?
சித்திர
சைலன்ஸ். எங்க தேடுற?
சித்திய சொன்னியா?
தோனிங்கிற மாதிரி சனத்தை உங்களியாட்டம் இவன் தான்.
இவனா இவனா அவனுக்கு சித்தியா?
நீ வேணா கேளாம்.
டேய் டேய், என்னடா சொல்றாமா?
இது மாறு அடிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
ஏய் பணக்காரன்.
இதை விட்டா இந்த ஊரு கவுன்சிலரை பார்த்து, நம்ம ஐயா கவுன்சிலரை பார்த்து இந்த ஊர்ல ஒரு ஓரமா இடம் கேட்டு வாத்தா சாராய கடை வச்சு பயிற்சி பண்றாங்க.
ஆ, சாராய கடையா? டேய் டேய், அவர் பேரு
சாராய கடை. நான் ஐயா நான் இடம் தர மாட்டேன்.
கவுன்சிலர் ஐயாவை பார்த்து சாராய கடை உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையப்பா. அம்மால கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினான ஞாபகம் இருக்குதா? அதே போல காலை ஒட்டி உன் பொண்டாட்டி காமெடி பக்கத்து
அதை நான் பாத்துக்கிறேன்,
எப்ப வந்த விக்கி
ஏய்
அதை நான் பாத்துக்கிறேன்.
ஏய், ஆட்டாட வேணாம், கூப்பிடுவா.
நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு. அருமையான தொழில்.
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல.
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்தவரை கூட.
போ மச்சான், நல்ல வேலைடா. 6 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 20 ரூபாய் விற்கிறான்.
டேய், என்ன வேலை நீங்க?
என்ன வேலை?
ஆமா
எந்த விற்கிற வேலை.
விக்கிற வேலை.
ஆனா உந்து உங்க ஆத்தா நக்கிற வேலை,
எந்த எங்க விட்டா பாரு.
ஐயாவுக்கு என்ன வேலை?
நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாத்திர காட்டு எதுவும் கிடைக்கலடா, எதுவும் கிடைக்கலடா.
நக்கு.
உம்மால நக்கு.
எஜமா எனக்கு கேட்டுச்சு எஜமா.
வாடாங்க. என்னது என்னது?
அந்த பையன் சொல்றான் எஜமா, இவனாவது பரவாயில்ல நக்குன்றான்.
ஆ ஆ, திருப்பி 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 திருப்பி.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா? வாத்தா திருப்பி திருப்பி நக்கு சொன்னது அவன் தானே.
அவங்கள அடிக்க முடியாது, நம்மள அடிச்சுக்கிறான்.
ஏய் கூப்பிட வேணாம். ஏய் வாடாங்க, அடிக்க மாட்டேன், வாடாங்க, அடிக்க மாட்டேன், வா போட்டு வா.
அடிக்க மாட்டேன்னு சொல்லு, அடிக்க மாட்டேன்ல வாத்த தாட்டி கீழே போடு, அவனை கூட சொல்லு.
டேய் குரு கூப்பிடு.
என் தங்கம் வாடா, என் சேட்டை, என் சவர புள்ள, மேல ஏறி வாடா செவடி மோகனா. அப்ப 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 கிளு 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 கிளு.